ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே உங்கள் லைஃப்பில் உதட்டில் வெறும் சிரிப்பையும் மனசில் வந்து வஞ்சகத்தையும் வச்சுட்டு பழகுவாங்க தெரியுமா? அப்படிப்பட்ட உறவு வந்து உங்களுக்கு தேவையே இல்லைன்னு லைஃப்பில் வந்து முடிவெடுத்துருங்க. அதை விட்டுட்டு நீங்கள் தனியாகவே இருந்தாலும் அது வந்து ரொம்ப உண்மையாக இருக்கும் அப்படின்றத வந்து நம்புங்க. உங்கள் லைஃப்பில் உண்மையாக வந்து உங்கள் லைஃப் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி சில இடத்துல சில பேருக்கு விளக்கம் கொடுக்கறத விட அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் விலகிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குன்னு அர்த்தம். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை வெறுக்க நாலு பேர் இருந்தால் நேசிக்கிறதுக்கு வந்து நூறு பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம நேசிக்க கற்றுக்கிட்டாலே பார்த்தீங்கன்னா இந்த நாலு பேரோட பற்றின ஞாபகம் வந்து நம்மளுக்கு வராமல் இருக்கும். ஸோ அதை பற்றி வந்து நீங்கள் டோட்டலாக வந்து மறந்துடுவீங்க உங்கள் லைஃப்பில். ஸோ இது வரைக்கும் நடந்ததெல்லாம் வந்து மறந்துடுங்க. இனிமேல் வந்து லைஃப்பில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி மட்டும் யோசிங்க. அதே மாதிரி நம்ம லைஃப்பில் ஸ்டார்ட் ஆகுற எந்த உறவுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீ தான் முக்கியம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் நீ அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் வந்து நிறைய உறவுகள் வந்து லைஃப்பில் முடிஞ்சு போகுது. அதே மாதிரி நிழலை வந்து நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னா நிஜங்கள் கூட சில இடத்துல வந்து மறைஞ்சு வந்து போயிடும் நிரந்தரமாக. அதை எப்போவுமே வந்து புரிஞ்சு நடந்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம லைஃப்பில் நம்மளுக்கு வந்து இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு பொருத்தமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்து சில விஷயம் வந்து பண்ணுவோம், எடுப்போம். பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து சில நாளில் வந்து நம்மளை விட்டு போயிடும். ஆனால் எதிர்பார்க்காம நம்மளுக்கு எப்பயோ வந்து கிடைக்கிற ஏதோ ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நாள் வந்து லைஃப் வந்து நீடிக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்து ஏதாவது கிடச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோஸ்க்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. எதனால் அப்படின்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக சப்போர்ட்டாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு. அதே மாதிரி நம்மளோட பேச்சை வந்து கேட்கவே டைம் இல்லைன்னு சொல்கிறவங்க கிட்ட நம்ம என்ன கெஞ்சினாலும் வந்து நடக்காது. அது வந்து பல பேர் பார்த்திங்கன்னா லைஃப்பில் உணர்ந்திருப்பீங்க. அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்து உங்களை ஏமாற்றுவாங்க பார்த்தீங்களா? அப்படி ஏமாற்றிட்டு போனவங்களுக்கு உண்மையிலே வந்து பெரிய thanks சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் அடுத்து எந்த விஷயத்தில் யார்கிட்ட வந்து எப்படி நடந்துக்கணும் ஏமாறாமல் அப்படின்றத வந்து அவங்க உங்கள் லைஃப்பில் வந்து சொல்லி கொடுத்துட்டு போன பாடம் அப்படின்றது உங்களுக்கு புரிய வச்சுட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம். அது மாதிரி இப்போ நிறைய பேரை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைஃப்பில் ஒரு சில பேரை பார்த்துருப்பீங்க, குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க நம்மளை பற்றி. ஆனால் அவங்களுக்குன்னு இருக்கிற குறைய பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லவே வந்து மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க தான் பார்த்தீங்கன்னா சுயநலவாதிங்க அப்படின்னு வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் உங்களை மதிக்காதவங்க கிட்ட நீங்கள் கோபுரம் மாதிரி இருக்கிறத விட ஒரு இடத்துல வந்து நீங்கள் மதிக்கப்படுறீங்க, அந்த இடத்துல வந்து குப்பையாக இருக்கீங்க அப்படின்னா அந்த லைஃப் தான் வந்து உண்மையாகவே வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தேவைப்படும் போது நம்மக்கிட்ட பேசுவாங்க, தேவையில்லாதப்ப பேச மாட்டாங்க. இப்படியாப்பட்ட உறவுகள் கூட வந்து நம்ம வாழும்போது அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனசு வந்து ரொம்ப போராட்டமாகவே இருக்கும். எந்த டைம் பார்த்தாலும் ஒரு நிம்மதின்றது லைஃப்பில் வந்து சுத்தமாக இருக்காது. நம்மளை பார்த்து ஏளனமாக சிரிக்கிற உறவுகளை விட நம்மளை பார்த்து யதார்த்தமாக சிரிப்பான் தெரியுமா எதிரி, அவன் வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். ஸோ அவனை கூட வந்து நம்பிடலாம், எப்போ என்ன பண்ணுவான்னு கணிச்சிடலாம். ஆனால் வந்து இப்படி நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே இருந்துட்டு நம்மளை பார்த்து சிரிக்கிறவங்கள வந்து கண்டிப்பாக வந்து நம்ப முடியாது. நம்ம லைஃப்பில் இருக்கிற நிறைய உறவுகளுக்கு மத்தியில் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு துரோகி வந்து நம்மளோட உறவு அப்படின்ற போர்வைக்குள்ளே வந்து யாராச்சும் வந்து ஒருத்தங்க ஒளிஞ்சு தான் இருப்பாங்க. ஸோ அது யார் எப்படின்னு பார்த்து நம்ம தான் வந்து கண்டுபிடிச்சிக்கணும். எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயுமே பார்த்திங்கன்னா நம்மளோட இடம் என்னவோ அதை வந்து தெரிஞ்சு அந்த இடத்துல வந்து இருந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த உறவு வந்து நம்மளுக்கு ரொம்ப நாள் வந்து நீடிக்கும். அதே மாதிரி நம்ம சொந்தக்காரங்க கிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விஷயம் பட்டு பட்டு தான் வந்து கற்றுக்குவோம். ஆனால் அதெல்லாம் வந்து பட்டு கற்றுக்கிட்டா மட்டும் போதாது, அதே மாதிரி நம்ம ஒரு டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணி வந்து லைஃப்பில் வந்து வாழ கற்றுக்கணும். அப்படி இருக்க கற்றுக்கிட்டாலே வந்து உங்களோட லைஃப் வந்து செம சூப்பராக வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம லைஃப்பில் இருக்கிற எல்லா உறவுமே வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்க மட்டும்தான் வந்து இருப்பாங்களான்னா கண்டிப்பாக வந்து இருக்கவும் முடியாது. ஸோ நம்மளே பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பிடிச்ச மாதிரி வந்து லைஃப்பில் ஒரு சில நேரங்களில் வந்து இருக்க மாட்டோம். ஸோ யார் எப்போ எப்படி மாறுவா அப்படின்றதே வந்து தெரியாது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you.